அந்த காலை வானத்தில் மெல்லிய பனி தூவி பரவியிருந்தது. நகரின் சாலைகள் இன்னும் முழுவதுமாக விழித்திருக்கவில்லை. ஆனால் இடையிடையே தேயிலை கடைகளில் கூட்டம் காணப்பட்டது. ஒரு சாதாரண ஸ்கூட்டியில் மெதுவாக அந்த சாலைகளை கடந்து சென்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். அவளை பார்த்தால் யாரும் கூட இது மாவட்டத்துக்கு முக்கிய பொறுப்பு வகிக்கும் அதிகாரி என்று நினைத்திருக்க மாட்டார்கள். எந்த அரச பளபளப்பும் இல்லை, முன்னும் பின்னும் போலீஸ் வாகனங்களும் இல்லை. சாதாரண சல்வார் கமீஸ், கழுத்தில் ஒரு லேசான துப்பட்டா, முகத்தில் அமைதியும் உள்ளுக்குள் உறுதியும் மட்டும். அவள் பெயர் ஆர்யா. மாவட்டத்தின் மிகப்பெரிய அலுவலர். ஆனால் அந்த நாளில் அவள் அந்த அடையாளத்தை பின்புறம் விட்டுவிட்டு தனிப்பட்ட அழைப்பிற்காக புறப்பட்டிருந்தாள். தன் பழைய தோழியின் மகளின் திருமணத்திற்கு செல்ல. அரசு அணிவகுப்பு எதற்காக, திருமணத்தில் பாதுகாப்பு தொந்தரவு வேண்டாம் என்று நினைத்தாள். அவளுக்கு எப்போதும் விருப்பம், சாதாரண மக்களுடன் கலந்து செல்ல வேண்டும், பிரிந்து நிற்க வேண்டாம். ஸ்கூட்டியின் வேகம் சீராக இருந்தது. காற்று முகத்தை வருடிக்கொண்டே சென்றது. அவள் தன் கல்லூரி நாட்களை நினைத்துக் கொண்டாள். அந்த நாள்களிலும் இப்படித்தான் லைப்ரரிக்கு போயிருந்தாள். நண்பர்களுடன் இரவு நேரத்தில் திரும்பும் வழியில் போலீஸ் சாவடிகள் இருந்தாலும் அப்போது கேள்விகள் சுருக்கமாக இருந்தன. ஆனால் இன்று அந்த சாவடிதான் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. நகரின் எல்லையில் போலீஸ் தடுப்பு தெரிந்தது. மஞ்சள் பிரதிபலிப்பு ஜாக்கெட்டுடன் சில கான்ஸ்டபிள்கள் சாலையில் நின்றிருந்தனர். அவர்களின் பின்னால் ஒரு மீசை நெடுக விரிந்திருந்த இன்ஸ்பெக்டர் கையில் லாத்தியுடன் வாகனங்களை அடிக்கடி நிறுத்தி சத்தமாக கேட்பார். காகிதங்கள் காட்டுங்க, ஹெல்மெட் எங்கே, சீக்கிரம். ஆர்யா ஸ்கூட்டியை மெதுவாக்கினாள். ஹெல்மெட் அணிந்திருந்தாள், காகிதங்களும் பையில் இருந்தன. ஆனாலும் மனதில் சந்தேகம் ஒன்று எழுந்தது. ஐயோ பெண்ணே, ஸ்கூட்டியை ஓரமாக நிறுத்து, இன்ஸ்பெக்டர் கத்தினார். ஆர்யா அமைதியாக ஸ்கூட்டியை நிறுத்தினாள். ஹெல்மெட்டை எடுத்து மெதுவாக புன்னகைத்தாள். சார், என்ன விஷயம்? இன்ஸ்பெக்டர் அவளை மேலிருந்து கீழ் வரை பார்த்தார். முகத்தில் கேலியும் அலட்சியமும். எங்கிருந்து வர்றீ, எங்கே போறீ? குரல் கடினம். ஒரு கல்யாணத்துக்கு போறேன், ஆர்யா அமைதியாகச் சொன்னாள். கல்யாணமா? அப்படின்னா குடிச்சிருப்பீங்களோ என்று சிரித்தார். பின்னால் நின்ற கான்ஸ்டபிள்களும் சிரித்தனர். ஆர்யாவின் புருவம் சுருங்கினது. ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. லைசன்ஸ், ஆவணங்கள் காண்பி என்று இன்ஸ்பெக்டர் சத்தமாக கூறினார். ஆர்யா உடனே பையிலிருந்து காகிதங்களை எடுத்துத் தந்தாள். இன்ஸ்பெக்டர் அதை திருப்பிப் பார்த்து அலட்சியமாக, இது எல்லாம் சரிதான், ஆனா ஹெல்மெட் கட்டவில்லை. இது விதிமுறைக்கு எதிராகத்தான் சார், ஸ்ட்ராப்பு சற்று தளர்ந்தது, இப்போ கட்டிக்கிறேன், ஆர்யா மெதுவாகச் சொன்னாள். ஆனால் இன்ஸ்பெக்டர் முகம் இன்னும் கடினமானது. விதி மீறி நீங்க அபராதம் கட்டணும், வண்டியும் பறிமுதல். ஒரு கான்ஸ்டபிள் ஸ்கூட்டியை இழுக்க முயன்றார்.
ஆர்யாவின் உள்ளத்தில் கோபம் எழுந்தது. இருந்தும் குரலை உயர்த்தவில்லை. இப்போ நான் அடையாளம் சொன்னால் இவர்கள் உடனே மாறிவிடுவார்கள். ஆனால் சாதாரண மக்கள் தினமும் எதை கடந்து செல்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது போய்விடும் என்று எண்ணினாள். சார், எனக்கு எந்த தவறும் இல்லை. எல்லா ஆவணங்களும் இருக்கிறது. ஹெல்மெட்டும் இருக்கிறது, அவள் அமைதியாகச் சொன்னாள். இன்ஸ்பெக்டர் வெறுப்புடன் பார்த்தார். அடடா, ரொம்ப வாதம் பண்ற மாதிரி இருக்கு. உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போய் தான் புரிய வைக்கணும் போல. கான்ஸ்டபிள்கள் சிரித்தனர். ஆமாங்க சார், கூட்டிட்டு போங்க. இவங்க மாதிரி பெண்கள் தெரு நம்மோட அப்பா சொத்துன்னு நினைக்கிறாங்க. ஆர்யா முகம் சிவந்து போனது. ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. இன்று நான் எல்லாம் பார்த்து அனுபவித்து இந்த உண்மையை வெளிப்படுத்துவேன் என்று மனதுக்குள் சத்தியம் எடுத்தாள். இன்ஸ்பெக்டர் கட்டளையிட்டார். இவளை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போங்க, அங்கேதான் காட்டுறேன் போலீஸ் அப்படின்னு. கான்ஸ்டபிள்கள் ஸ்கூட்டியை இழுத்தனர். ஆர்யாவை நடக்கச் சொன்னார்கள். அவள் அமைதியாக நடந்தாள். வெளியில் ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தாலும் உள்ளுக்குள் வெடிக்கப் போகும் எரிமலையாக மாறியிருந்தாள். ஸ்டேஷன் வரை சென்ற நடைபாதை நீளமாகத் தோன்றியது. ஆனால் தூரம் குறைந்திருந்தாலும் ஒவ்வொரு அடியிலும் அவமரியாதையின் பாரம் அதிகரித்தது. முன்னால் ஜீப்பில் இன்ஸ்பெக்டர், பின்னால் கான்ஸ்டபிள்கள், நடுவில் ஆர்யா, ஒரு குற்றவாளியை அழைத்துச் செல்லும் மாதிரி. தெருவோர கடைகளில் மக்கள் தலைகுனிந்து பார்த்தனர். யாரும் தலையிடத் துணியவில்லை. போலீஸோட சண்டை பண்ணினா 10 நாள் சுழியில்தான் வாழணும் என்ற பயம் எல்லோரையும் மூடி வைத்தது. ஸ்டேஷன் வாயில் குதிர்க்கும்படி பழைய சங்கிலி ஒலித்தது. சுவரில் உருண்ட பச்சை நிறம், மூலையில் உடைந்த பெஞ்சு, தளர்ந்த பெயர் பலகையில் காட்டன் கஞ்ச் காவல் நிலையம் என்று எழுதப்பட்டிருந்தது. உள்ளே நுழைந்ததும் வறண்ட புகையிலை வாசனை, பசைப்பட்ட காகிதக் கட்டுகள், கண்ணாடி குவளையில் குளிர்ந்து போன சாய், இவை அனைத்தும் சூழ்ந்திருந்தன. முன்ஷி, பதிவு பண்ணு. இன்ஸ்பெக்டர் மேசையில் லாத்தி அடித்தார். பெண், ஹெல்மெட் இல்லாம, ஆவணக்குறை, அதிகாரியிடம் அசட்டுத்தனம். 129, 177 மோட்டார் வாகன சட்டம். தேவையெனில் 151 சிஆர்பிசி. முன்ஷி கண்களை கீழே வைத்தபடி கையெழுத்து புத்தகத்தை திருப்பினார். பெயர் என்றார். ஆர்யா, அவள் அமைதியாகக் கூறினாள். முழு பெயர்? இன்ஸ்பெக்டர் கேலி கலந்த சிரிப்புடன். ஆர்யாதான், வேற எதுவும் இல்லை, அவள் பதில். சினிமாவுல மாதிரி நல்லா எழுதுங்க. ஆர்யா தேவின்னு போடுங்க, அப்பா பெயர் ஏதாவது போடுங்க, எதற்கும் பாவம் ஆகாது என்று இன்ஸ்பெக்டர் சிரித்தார். முன்ஷி தோள் சாய்த்து எழுதி வைத்தார். லாக்கப் போட்டு வச்சிருங்க, இன்ஸ்பெக்டர் சொன்னார். இரும்புச் சாவி சிணுங்கி திறக்கப்பட்டது. உள்ளே 4 அடிச்சுவர், ஈரமான தரை, மூலையில் பழைய வாளி. மின்விளக்கு மிதமிஞ்சாமல் குலுங்கியது. சுவரில் ஒருவன் கீறி வைத்த வார்த்தை, இங்கே நேரம் நின்று போகிறது, கண்களுக்கு பட்டு நின்றது. ஆர்யா சுவற்றில் சாய்ந்து நின்றாள். அவள் உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டாள்.
ஒவ்வொரு நிமிஷமும் பதிவு செய்யணும். வார்த்தை, முகம், இடம், நேரம் எல்லாம். சிறிது நேரத்தில் இரண்டு பெண்களை கொண்டு வந்தனர். ஒருத்தி பழம் விற்கும் காய்கறிக்காரி, இன்னொருத்தி தையல் வேலை செய்யும் தொழிலாளி. இருவரின் கண்களும் சிவந்திருந்தன. இவங்க சத்தமா வச்சாங்க, சிக்கிட்டு வந்துட்டாங்க என்று கான்ஸ்டபிள் கதவை திறந்து உள்ளே தள்ளினான். என் பெயர் குல்ஷன். பழங்காரி கண்ணீர் துடைத்தாள். தெருவில் தள்ளுவண்டி கொஞ்சம் முன்னாடி வச்சேன். கட்டணம் கொடுன்னு சொன்னாங்க. பையன் நோயில இருக்கான், நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னேன். அடிச்சிட்டாங்க. இப்போ இங்கே தையல் வேலை செய்யும் மீனா புலம்பினாள். என்கிட்ட சொன்னாங்க, தையல் மெஷின் எடுத்து வா, இல்லைன்னா திருட்டு வழக்கு போடுறோம். நான் எப்பவும் திருட்டு செய்யல. ஆர்யா அமைதியாக கேட்டுக்கொண்டாள். இல்லையென்றால் இவங்க கதைகள் கோப்புல ஆய்வு செய்ய வேண்டும்னு எழுதிட்டு துருப்பிடிச்ச அலமாரியிலே தூங்கியிருக்கும். சில மணி நேரம் கழித்து இன்ஸ்பெக்டர் உள்ளே வந்தார். முகத்தில் சோர்வு இருந்தது. இந்த ஆர்யாவுக்கு 1500 அபராதம் போடு. போலீஸ் டியூட்டிக்கு இடையூறு 186 IPC வச்சுடலாம். சைன் பண்ண மறுக்கிறா அப்படின்னா 151இல் உட்கார வைக்கலாம். ஆர்யா முதல் முறையாக நேராக கண்ணில் பார்த்தாள். 186 வச்சீங்கன்னா இன்டென்ஷனும் ஆக்ஷனும் காட்டணும். எங்கே இருக்கு சாட்சியம்? வீடியோ, சுதந்திர சாட்சி? ஒரு சொல்லும் இன்ஸ்பெக்டரிடம் இல்லை. அந்த நேரத்தில் ஸ்டேஷன் வாயிலில் வாகன பிரேக் சத்தம். கலெக்டரேட் வண்டி உள்ளே வந்தது. சீருடை இல்லாமல் வந்த அதிகாரிகள் பையிலிருந்து அடையாள அட்டை காட்டினர். முன்ஷி பயந்து பேனாவை கீழே போடினார். ஜிடி என்ட்ரி, சிசிடிவி டிவிஆர் எல்லாம் காட்டு என்று அதிகாரி சொன்னார். இன்ஸ்பெக்டர் வாய் வறண்டது. காகிதங்கள் சிதறின. அந்த அதிகாரியின் பார்வை ஆர்யா மீது விழுந்தது. அவள் சிரிப்பின்றி தன் பையிலிருந்து அடையாள அட்டையை எடுத்தாள். அதில் பெயரும் பதவியும் தெளிவாக இருந்தது. ஆர்யா, மாவட்ட ஆட்சியர். ஸ்டேஷனில் அமைதி விழுந்தது. கான்ஸ்டபிள்கள் கண்களை தாழ்த்தினார்கள். இன்ஸ்பெக்டர் தடுமாறிய குரலில், மன்னிச்சிடுங்க மேடம், உங்கள்னு தெரியல. ஆர்யா சற்றும் தளராமல் சொன்னாள். தெரியாமையால தான் உங்கள் உண்மையான முகம் தெரிய வந்தது. இப்போ எல்லாம் பதிவாகும். காரணம் சொல்லுங்க, ஏன் இந்த போலி வழக்கு? இன்ஸ்பெக்டர் வாய் திறந்தும் வார்த்தை வரவில்லை. ஸ்டேஷன் சுவர்களே சாட்சியாக மாறின. தாழ்வாரக் கடிகாரம் தன் மூக்குத்தியாலேயே சுவரை குரைக்கும் மாதிரி ஒலித்தது. Tick tick tick. காற்றில் அதே ஈரப்பதம், அதே சிகரெட் வாசனை, அதே காகிதங்களின் சலசலப்பு. ஆனால் சூழ்நிலை மாறிவிட்டது. உள்ளே வந்த அந்த அதிகாரி கோப்பை பூட்டி சுவர்களைச் சாட்சியாக கேட்பது போல நான்கு புறமும் பார்வை ஓட்டினார்.
முகத்தில் அமைதி, குரலில் எவ்வித நாடகமும் இல்லை. ஆனால் பொறுப்பின் குளிர்ச்சி இருந்தது. முன்ஷிஜி, அவர் சரளமான குரலில் சொன்னார், இன்றைய GD general diary entry காட்டுங்கள். காலை 8 மணி முதல் இப்போது வரை. ஒவ்வொரு தடுக்கல், ஒவ்வொரு சாலான், ஒவ்வொரு நிறுத்தலின் நேரம், இடம், காரணம். முன்ஷியின் கை நடுங்கியது. ரெஜிஸ்டரை எடுத்தார். ஆனால் பக்கங்களை திருப்பும் போது விரல்களின் வெண்மை அவரது பயத்தை வெளிப்படுத்தியது. அவர் புத்தகத்தை மேசையில் வைத்தார். அதிகாரி ஒவ்வொரு என்ட்ரியையும் பார்த்தார். இங்கே பெண், ஹெல்மெட் இல்லாமல், காட்டன் கஞ்ச் பேரியர், நேரம் 10:24 என்று இருக்கிறது. 10:28க்கு ஸ்டேஷனுக்கு அனுப்பப்பட்டது. 10:32க்கு ஸ்டேஷன் வந்தது. இன்ஸ்பெக்டர், உங்கள் jeep camera, barrier camera sync ஆகிறதா? டிவிஆர் எங்கே? இன்ஸ்பெக்டர் புன்னகைக்க முயன்றார். சார், காமிரா சில சமயம்தான், பேரியர் காமிரா தான் வேலை செய்கிறது. சில சமயம்ல சட்டம் இயங்காது. அதிகாரி கண்களை உயர்த்தாமல் சொன்னார். டிவிஆர் உடனே காட்டுங்கள். பேரியர் முதல் ஸ்டேஷன் வரை எத்தனை சிசிடிவிஸ் இருக்கிறது? எழுதி கொடுங்கள். அந்த கலெக்டரேட் அதிகாரி இவ்வாறு சொன்னவுடன் அவர் முதல் முறையாக ஆர்யாவை நேராக நோக்கினார். அவரது பார்வையில் இனி கேள்விகள் இல்லை, அடையாளம் தெரியும் ஓர் ஒளிபுகு இருந்தது. ஆர்யா தன் துப்பட்டாவைச் சரி செய்து ஒரு பாதியை முன்னே வைத்து அமைதியாகச் சொன்னாள். அடையாளம் வேண்டுமென்றால் முறையாக காட்டுகிறேன். அவள் பையிலிருந்து கார்டு ஹோல்டர் எடுத்தாள். முதல் பக்கத்தில் அரசின் அடையாள அட்டை, புகைப்படம், பெயர் ஆர்யா, பதவி மாவட்ட ஆட்சியர் டிஎம், அருகில் நீல முத்திரை. கார்டு மேசையில் வைக்கப்பட்டவுடன் முன்ஷியின் நாற்காலி சத்தம் போட்டது. கான்ஸ்டபிள்கள் கண்களை தரையில் பதித்தனர். லாக்கப்பில் இருந்த மீனா, குல்ஷன் மூச்சை அடக்கிக் கொண்டனர். இன்ஸ்பெக்டர் முகம் வெறுமையாகிவிட்டது. அவசரமாக எழுந்து சல்யூட் செய்ய முயன்றார். மன்னியுங்கள் மேடம், எனக்கு தெரியவில்லை. நீங்கள் சொன்னிருந்தால். ஆர்யா அமைதியாகச் சொன்னாள். சொன்னிருந்தால் நீங்கள் இதையெல்லாம் என் முன்னே இப்படிச் செய்வீர்களா? விதிகளை காப்பாற்ற சத்தியம் செய்தீர்கள். ஆனால் 20 நிமிடத்தில் முறைகேடு எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை வெளிப்படுத்திவிட்டீர்கள். போலீஸ் ஆக்ஷன்கள், வெற்றிட கால், இன்கார் எழுதி பைபாஸ் 151ஐ பாடம் கற்பித்தல் என்ற பெயரில் தவறாக பயன்படுத்தல். இப்போது நேர்மையாக சொல்லுங்கள், ஏன்? இன்ஸ்பெக்டர் உதடுகளை நக்கினார். மேடம், இது தினசரி பிராக்டிக்கல். மக்கள் வாதம் செய்கிறார்கள். எங்களுக்கு ரிசல்ட் வேண்டும். மேலே ரிப்போர்ட் போகிறது. மேலே யார்? அதிகாரி கண்களை உயர்த்தி பார்த்தார். இன்ஸ்பெக்டர் பார்வையை திசை திருப்பினார். குரல் தொண்டையில் சிக்கிக் கொண்டது. சில வினாடிகள் கடிகாரத்தின் டிக் டிக் மட்டுமே கேட்டது. ஆர்யா மேசையில் இருந்த சாலான் ஃபார்மை எடுத்தாள்.
186 IPC எப்போது போடுகிறீர்கள் என்று கேட்டாள். பப்ளிக் சர்வெண்டின் கடமையை தடுக்கும்போது இன்ஸ்பெக்டர் புக்கிஷ் டோனில் சொன்னார். சரி, ஆனால் இன்டென்ஷன், ஆக்ஷன் எங்கே எழுதியிருக்கிறீர்கள்? சாட்சி, வீடியோ, பதிலில்லை. தொலைவில் நின்ற ரவீந்திரன் கான்ஸ்டபிள் தன் கேப்பை சீராக்கிக் கொண்டார். ஆர்யா ஃபார்மை மேசையில் வைத்தாள். இன்ஸ்பெக்டர் சாப், காகிதங்களும் கௌரவம்தான். கௌரவம் தவறுக்கு தலையணை ஆக முடியாது. கலெக்டரேட் அதிகாரி உடனே செயல்பட்டார். முன்ஷிஜி, லாக்அப் மெமோ புக், பெண்கள் பதிவுகள், இன்று, நேற்று, கடந்த 7 நாட்கள், மெடிக்கல் ரெஜிஸ்டர், பெண் கான்ஸ்டபிள் யார், உடனே அழைக்கவும். அவர் வயர்லெஸ் மூலம் செய்தியும் அனுப்பினார். விமன் செல்லின் நோடல் ஆபீசரை உடனே அனுப்புங்கள். இன்ஸ்பெக்டர் கடைசியாக முயற்சித்தார். மேடம், தவறான புரிதல். நாங்கள் வெறும் வாகனச் சோதனை, ஸ்பெஷல் டார்கெட் இல்லை. டார்கெட் யார்? வசூலிக்கானதா? ஆர்யா கேள்வியை துரத்தினாள். இப்போதுதான் கலெக்ஷன் என்றீர்கள். எங்கு, யாரிடமிருந்து? பேருந்து நிலையம், சந்தை. அவள் முன்ஷியிடம் திரும்பி, மால்கானா ரெஜிஸ்டர் காட்டுங்கள். 15 நாட்களாக எவ்வளவு பொருள், எவ்வளவு பணம், காஷ் புக் உடனே. முன்ஷியின் நெற்றி வியர்வையால் ஒளிந்தது. சாவி, இன்ஸ்பெக்டர் சார்தான் என்று குலுங்கினார். ஆர்யா எதுவும் சொல்லாமல் லாக்அப் நோக்கி போனாள். குல்ஷன், மீனா இன்னும் அச்சத்துடன் இருந்தனர். இவர்களை உடனே வெளியே கொண்டு வந்து தனி அறையில் வையுங்கள், தண்ணீர் கொடுங்கள். பெண் அதிகாரி இல்லாமல் இனி எந்த விசாரணையும் நடக்காது. மேடிக்கல் வாக்குமூலம் வரும் வரை இவர்கள் மீண்டும் லாக்கப்பில் போக மாட்டார்கள், அவள் சொன்னாள். ஒரு பெண் கான்ஸ்டபிள் விரைந்து வந்து சாவியை திறந்து அவர்களை வெளியே அழைத்துச் சென்றார். மீனா வெளியே வரும்போது அவளது கண்களில் நம்பிக்கை தோன்றியது. இன்ஸ்பெக்டர் இன்னும் நாற்காலி விளிம்பில் சிக்கித் தவித்தார். மேடம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். வார்த்தைகள் கடுமையானவை, ஆனால் மேலே இருந்து அழுத்தம். மேலே யார் இருக்கிறாரோ அவர் பதிலளிப்பார், ஆர்யா துணிவாகச் சொன்னாள். நீங்கள் உங்கள் பங்கை கூறுங்கள். எந்த நாளில் யாரிடமிருந்து எவ்வளவு வசூல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள்? வாய்மொழியா, வாட்ஸ்அப்பா, பதிவில் எங்கே? கலெக்டரேட் அதிகாரி கண்ட்ரோல் ரூமை அழைத்தார். 157 CPC படி சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன். காட்டன் கஞ்ச் PS lock செய்யுங்கள். SDPO ஆன்லைனில் இருக்கட்டும். இன்ஸ்பெக்டர் தன் நாற்காலியில் விழுந்தார். வெளியில் மீடியாவின் சத்தம் அதிகரித்தது. அதிகாரி கையை உயர்த்தினார். முதலில் பதிவு, பிறகு மீடியா. இது நாடகமில்லை. ஆர்யா அலுவலக அறைகளை பார்வையிட்டாள். மால்கானா, பெண்கள் ஆலோசனை அறை, எல்லா இடங்களையும். சுவரில் இருந்த பழைய போஸ்டரில் ஜனத்தின் சேவை எங்கள் பிரதிஞ்ஞை என்று எழுதப்பட்டிருந்தது. அவள் திரும்பி இன்ஸ்பெக்டரிடம் சொன்னாள், கடமையை சட்டம் கற்றுக் கொடுக்கும். அவமானமில்லை. நீங்கள் அவமானத்தை விதியாக்கிவிட்டீர்கள். அதுதான் மிகப்பெரிய பிழை. இன்ஸ்பெக்டர் வாயில் வார்த்தைகள் சிக்கிக் கொண்டன.
ஆர்யா விரல்களை மடக்கி மூன்று புள்ளிகளைச் சொன்னாள். 1. அனைத்து ஆவணங்களும் பறிமுதல். 2. பெண்களின் வாக்குமூலம் 164 CPC படி மஜிஸ்ட்ரேட்டிடம். 3. நீங்கள் மற்றும் சம்பந்தப்பட்டோர் இடைநீக்கம். இதில் எந்த சமரசமும் இல்லை. சில நிமிடங்களில் SDPO குழு வந்தது. டிவிஆர் பறிமுதல் செய்யப்பட்டது. மால்கானா திறந்து எண் இல்லாத ரசீதுகள், அபூர்வ பதிவுகள் எல்லாம் இன்வென்டரியில் சேர்க்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் தன் அறிக்கையை எழுதத் தொடங்கினார். நான் பெயர், பதவி, இன்று காலை பேரியர். எழுத்துக்கள் தடுமாறினாலும் அறை முழுவதும் அமைதியாய் இருந்தது. அது பயத்தின் அமைதி அல்ல, சட்டத்தின் அமைதி. ஆர்யா லாக்கப் சுவரில் இருந்த கோடுகளை பார்த்தாள். இங்கே நேரம் நின்று போகிறது, மனதில் சொன்னாள். இன்று முதல் நேரம் நகரும். சூரியன் மேலே வந்தான். வெளிச்சம் தாழ்வாரத்தில் படிந்தது. சுவர்கள் நேராக நின்றன போல. ஆர்யா கலெக்டரேட் அதிகாரியுடன் பார்வை பரிமாறிக்கொண்டாள். அடுத்த கட்டம் உறுதி செய்யப்பட்டது. கடிகாரம் 12 மணிக்கு 5 நிமிடம் குறைவாக காட்டியது. அந்த 5 நிமிடங்களில் பல தொலைபேசிகள் ஒலிக்கப் போகின்றன. செய்திகள் புறப்படும். ஒரு ஸ்டேஷனின் கதை முழு மாவட்டத்தின் கதையாக மாறப்போகின்றது. ஆர்யா தன் துப்பட்டாவை சீர் செய்து மெதுவாகச் சொன்னாள். இப்போது ஒவ்வொரு அடியும் பதிவாகும். இன்ஸ்பெக்டர் அறிக்கையை வைத்தார். எழுந்தார். சல்யூட் செய்யவில்லை. வெறும் சொன்னார், தவறு செய்தேன். அந்த அமைதியான ஒப்புதல் தருணத்தில் மோதலின் உண்மை வெளிப்பட்டது. நீதியின் மோதல் சத்தத்தால் அல்ல, தெளிவால் நடக்கிறது. ஸ்டேஷன் தாழ்வாரக் காற்று மாறியிருந்தது. காலை வரை கத்தல்கள், கேலிகள் முழங்கிய இடம் இப்போது ஆவணங்களின் சலசலப்பு, சீலடிக்கும் சத்தம், பாட்டிகேம் பதிவு ஆல் சேர்ந்து ஒரு கடினமான நிலையை உருவாக்கின. சுவரில் பழைய போஸ்டர்கள் முன்பு போல வெறும் வாக்குறுதிகளாக தோன்றவில்லை. வரப்போகும் மாற்றத்தின் சாட்சிகளாக நின்றன. கலெக்டரேட் அதிகாரி சான்றுகளின் பட்டியலை தொடங்கினார். சாலான் புக், டிவிஆர் காட்சிகள், ஜிடி ரெஜிஸ்டர், மால்கானா பதிவுகள், கேஷ் புக் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக சீல் செய்யப்பட்டன. ஒவ்வொரு சீலும் செம்மஞ்சள் மெழுகு முத்திரையும் தேதியும். இன்ஸ்பெக்டர் சஞ்சய் குமார் தனது கையெழுத்தை பார்த்தவுடன் நடுங்கினார். ஒவ்வொரு எழுத்தும் அவருக்கு எதிராக சாட்சியமாயிருந்தது. சிஸ்டத்தின் சுத்திகரிப்பு வெளிப்படையாக காட்சி காட்டுவதால் அல்ல, முறையான நடைமுறையால் தான் நடக்கும், ஆர்யா அமைதியான குரலில் சொன்னாள். இன்றைய நாள் ஒரு ஸ்டேஷனின் கதை அல்ல, முழு மாவட்டத்தின் பிரதிபலிப்பு. வெளியில் SDPO வண்டி நின்றது. அதிகாரிகளுடன் வந்த டைப்பிஸ்ட் உடனே கணினியை திறந்து ஆணையை தட்டச்சு செய்தார். இன்ஸ்பெக்டர் சஞ்சய் குமார், உடனடி இடைநீக்கம். அந்த சொற்கள் வெளிவந்தவுடனே காற்றில் ஒரு குளிர்ச்சி. உடனே லைன் அட்டாஸ்மெண்ட் ஆணையும், அடுத்த விசாரணை வரை தலைமையகத்தில் இணைப்பு.
கான்ஸ்டபிள்களின் முகம் குனிந்தது. மேலே அழுத்தம், தினசரி வசூல், எந்தக் காரணமும் இனி காப்பாற்றாது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அந்த நேரத்தில் மீடியா சத்தம் கேட்டது. கேமராக்கள் மின்னின, மைக்குகள் காற்றில் உயர்ந்தன. காவலர் கதவை மூட முயன்றார். ஆனால் ஆர்யா கையை உயர்த்தினாள். கதவை திறக்கவும். பத்திரிகையாளர்கள் உள்ளே வந்தனர். மேடம், உங்களை சாதாரண பெண் என்று நினைத்து போலீஸ் அவமரியாதை செய்தது உண்மையா என்று ஒருவர் கேட்டார். ஆர்யா அமைதியாகச் சொன்னாள். இது என்னோட மட்டும் நடந்தது அல்ல. தினமும் அடையாளம் காட்ட முடியாதவர்களும் மீடியா கவனிக்காதவர்களும் சந்திக்கிறார்கள். இன்று வித்தியாசம் என்னவென்றால் இது பதிவானது. இப்போது பதிவு மாறும். அந்த வார்த்தைகள் கேமராவில் பதிந்தன. மாவட்டம் முழுதும் விரைவில் ஒளிபரப்பாகப் போகிறது. இன்ஸ்பெக்டர் சஞ்சய் குமார் குலுங்கி, மேடம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். குடும்பம் இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள். உங்கள் குடும்பம் தவறு செய்யவில்லை, ஆர்யா சொன்னாள். ஆனால் உங்கள் தவறு பல குடும்பங்களை அழவைத்தது. இன்று முதல் உங்களுக்கு சட்டம் அதே செய்வது. வெளியில் மக்கள் திரண்டு நின்றனர். தினசரி வசூலால் பாதிக்கப்பட்ட தள்ளுவண்டிக்காரர்கள் கூட்டத்தில். ஒருவர் சொன்னார், நேற்று என் மகனை பிடித்தது இதே இன்ஸ்பெக்டர். மற்றொருவர், இன்று முதல் முறையாக நம்மை கேட்கப் போகிறார்கள் போல. ஆர்யா கலெக்டரேட் அதிகாரிக்கு சைகை செய்தாள். உடனே தாழ்வாரத்தில் தற்காலிக மேடை, மைக், ஸ்பீக்கர் ஆல் அமைக்கப்பட்டது. அதுதான் ஓப்பன் ஹியரிங். முதல் கடைக்காரர் முன் வந்தார். மேடம், எங்களிடம் ஒவ்வொரு வாரமும் 200 ரூபாய் வசூலிக்கிறார்கள். இல்லையெனில் வண்டி பறிமுதல். நாங்கள் புகார் செய்யத் துணிந்ததே இல்லை. பஸ் டிரைவர் சொன்னார். ஒவ்வொரு ட்ரிப்பும் 20 ரூபாய் லைன் ஃபீ. கேட்டால் சொல்வார்கள், ஸ்டேஷன் செலவு. ஒன்றன் பின் ஒருவர் முன் வந்தனர். யாராவது எழுதித் தந்தனர், யாராவது கேமராவை தவிர்த்தனர். ஆனால் பெயர் சொல்லாமல் விடவில்லை. ஆர்யா அமைதியாக கேட்டாள். கண்களில் கோபம் இல்லை, ஆனால் உறுதியான தீபம். இன்று முதல் இந்த வசூல் நிற்கும். நாளை ஒருவரிடமிருந்தும் ஒரு ரூபாய் கேட்டால் அது நேரடியாக இந்த வழக்கில் சேர்க்கப்படும். இந்த கோப்பு ஸ்டேஷனில் முடிவதில்லை, துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் போகும். மக்களின் கண்களில் ஒளி பிறந்தது. காலை வரை லாக்கப்பில் அவமானப்பட்ட குல்ஷன், மீனா இப்போது கூட்டத்தில் நின்றனர். முகத்தில் அச்சமில்லை, நம்பிக்கை. கலெக்டரேட் அதிகாரி அறிவித்தார். ஸ்டேஷனின் முழு செயல்முறை அடுத்த 7 நாட்களில் ஆய்வு செய்யப்படும். ஒவ்வொருவரும் தங்கள் வாக்குமூலம் தரலாம். தொலைபேசி எண் ஹெல்ப்லைன் சுவரில் ஒட்டப்படும். இன்ஸ்பெக்டர், காவலர்கள் ஜீப்பில் ஏற்றப்பட்டனர். காலையில் பாடம் கற்பிக்கிறேன் என்று சிரித்த அதே இன்ஸ்பெக்டர் இப்போது குனிந்த தலையுடன். கேமராக்கள் அந்த காட்சியை பதிவு செய்தன. கூட்டத்தில் சப்பளம். முதல் முறையாக அதிகாரிகள் நம்மை கேட்கிறார்கள் என்று யாரோ சொன்னார். ஆர்யா மேடையிலிருந்து இறங்கியபோது சொன்னாள், இது ஒரு இன்ஸ்பெக்டரின் தோல்வி அல்ல, முழு சிஸ்டத்தின் சுத்திகரிப்பின் தொடக்கம். மக்கள் உண்மையைச் சொன்னால், அதிகாரிகள் விதிகளை நிலைநிறுத்தினால், எந்த சக்தியும் இந்த நாட்டை குனியச் செய்ய முடியாது.
மீடியா தலைப்பிட்டது. சாதாரண பெண் மாவட்ட ஆட்சியர் ஊழல் போலீசுக்கு இடைநீக்கம். மக்களின் நம்பிக்கை மீண்டது. மாலை வரை செய்தி ஒவ்வொரு சேனலிலும் பத்திரிகையிலும். சந்திப்புகளில் மக்கள், அந்த DM madam எவ்வளவு பெரிய வேலை செய்தார், தனியாகச் சென்று உண்மையை வெளிக்காட்டினார். ஆர்யா மீண்டும் தன் ஸ்கூட்டியில் அமர்ந்தாள். அதே சாதாரண சல்வார், அதே துப்பட்டா. ஆனால் முகத்தில் ஒரு நிம்மதி. இன்று நிரூபிக்கப்பட்டது, உண்மையும் துணிவும் இருந்தால் முழு சிஸ்டத்தையும் மாற்ற முடியும். ஸ்கூட்டி மெதுவாக கூட்டத்தை கடந்து சென்றது. பின்னால் சப்பளத்தின் சத்தம். அது ஒருவருக்கானதல்ல, நீதிக்கானது.